அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த the famous world richest man Ambani அவர்களுடைய வீட்டு கல்யாணத்தில் செம்மையாக டான்ஸ் போட்டிருக்காரு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா சூப்பராக டான்ஸ்லாம் ஆடுறாரு அவர் வீட்டு கல்யாணத்தில். பெரும் பெரும் பணக்காரர்கள் கூடியிருக்கக்கூடிய இடம். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணார். அவர் வீட்டு கல்யாணத்தில் கூட வந்து அவர் இந்த அளவுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடலை. ஆனால் பெரிய பணக்காரர் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வந்து பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டு. ரஜினி ரசிகர்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த கொரோனா டைமில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கட்சி அரசியலுக்கு வரப்போகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு, கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லிட்டு பெரிய இதெல்லாம் பண்ணிவிட்டு விளம்பரங்கள்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கொரோனா வந்துடுச்சு, வயசாகிடுச்சு, சுகர் அதிகமாகிடுச்சு, உடம்பு சரியில்லை, வயசாகிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பல காரணங்களை சொல்லி அரசியலுக்கு வராமல் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டார், ஓடிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சினிமா நட்சத்திரங்களை, சினிமா நடிகர்களை நம்பி ஒரு 25-30 வருஷம் நம்பி ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். இன்னமும் அவர் தூக்கி வச்சுக்கின்னு வந்து என்ன பண்ணுறாங்க அவர் ரசிகர்கள், அதாவது வேறு வழி இல்லை, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் அவர் உட்பட சில நடிகர்களை தமிழ்நாட்டில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடக்கூடிய விஷயந்தான் இன்னமும் நடந்துகிட்ருக்கு. அவர் வரமாட்டாரா அரசியலுக்கு, இவர் முதலமைச்சராக வரமாட்டாரான்னு சொல்லிட்டு இன்னமும் சினிமா நடிகர்களையே தான் நம்பிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. மொத்தத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நல்லாவே டான்ஸ் ஆடுறாரு. அவருக்கு வயசான மாதிரியே தெரில. ஒருவேளை வந்து அவர் ரசிகர்களையும் மக்களையும் அவர் ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து இதன் மூலம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.